இந்த பாசையெல்லாம் வந்து நம்ம வாலண்டியர்ஸ் வந்து கவுரு கட்டி வெளியே அனுப்புகிறாங்க. அந்த பக்கம் ஒரு ஆளை போட்டு கிணத்துல இது அந்த குளத்துல இறங்கி ஃபுல்லாக அப்படி தள்ளினு வச்சுக்கோங்க, வழிச்சு விட்டு எல்லாமே அப்படி ஏறிடும். ஒரு பாதி வேலை முடிஞ்சிடும் நமக்கு. யாராவது ஒருத்தங்க அப்படி போயிட்டு அண்ணனை வர சொல்ல ஆள் கூப்பிடலாமா?
அவருக்கு அவர்கிட்ட சொல்லு, அவரு அவர்கிட்ட சொல்லு, எவனோ ஒரு ஆள்.
ம். இந்த நம்மளுடைய வாலண்டியர்ஸ் வந்து இந்த பாசையை வந்து அழகாக தள்ளி விட்றாங்க. என்ன என் என்ன மாதிரி கவருன்னு கேட்டுக்கிடா அவன்கிட்ட.
இது பண்ண இந்த பிளாஸ்டிக் அது பார்த்து சொல்லுவாங்க.
நைலானா பிளாஸ்டிக்கா?
பிளாஸ்டிக் தான் அது.
இந்த பாசையை வந்து அழகாக தள்ளுறாங்க நம்ம வாலண்டியர்ஸ். காலையிலேருந்து அந்த வேலை தான் பண்ணுகிறாங்க. பார்த்த மாதிரி இந்த குளம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு ஐந்து கோடி தண்ணியை வந்து இப்போ நம்ம சேமிச்சுக்கிறோம். ஓகேவா? தண்ணி வந்து முழுமையாக இந்த குளம் முழுமையாக ரொம்பியிருக்கு அப்படி.